வணக்கம். சென்னை வேளச்சேரியில் ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதாக கூறி ஆண்டுக்கு ஒரு முறை கணக்கு காட்டும் நெடுஞ்சாலைத்துறை சாலையை முறையாக ஒழுங்குபடுத்தினால் நாங்கள் ஏன் பொருட்களை வைக்கப் போகிறோம் என வணிகர்கள் வேதனை. சென்னை வேளச்சேரி தரமணி இணைப்பு சுமார் இரண்டு கிலோமீட்டர் நீளமும் எண்பது கிலோமீட்டர் அகலமும் கொண்டுள்ளது. மிக முக்கியமான இந்த சாலையில் நாள் ஒன்றுக்கு லட்சக்கணக்கான வாகனங்கள் சென்று வருகின்றன. இந்த நிலையில் வேளச்சேரியில் இருந்து தரமணி நோக்கி செல்லும் மார்க்கத்தில் சாலையின் ஓரங்களில் வணிகர்கள் ஆக்கிரமித்து கழிவு பொருட்களையும் வணிக பொருட்களையும் போட்டு வைத்துள்ளனர். இதனால் அந்த சாலையில் பிரதான நேரங்களில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இது குறித்து பல்வேறு புகார்களும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளுக்கு சென்றாலும் அவர்கள் கண்டுகொள்வதில்லை. மேலும் சாலையில் இரண்டு புறங்களிலும் சுமார் இருபது அடி நீளத்திற்கு சாலை அமைக்காமல் மரக்கன்றுகள் நட்டு வைத்து வாகன ஓட்டிகள் பயன்படுத்தாத நிலையில் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக இருந்து வருகிறது. இந்நிலையில் திடீரென்று நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் வருடத்திற்கு ஒரு முறை கணக்கு எழுதுவதற்காக போலீஸ் பாதுகாப்புடன் ஆக்கிரமிப்புகளை அகற்றுகின்றனர். இதனால் அங்கு இருக்கும் வணிகர்களின் பொருட்களையும் சேதப்படுத்தி எடுத்து செல்கின்றனர். அதன் தொடர்ச்சியாக இன்றும் வேளச்சேரி நெடுஞ்சாலை உதவி பொறியாளர் முருகன் தலைமையில் ஜேசிபி இயந்திரங்களுடன் ஆக்கிரமிப்புகளை அகற்ற முற்படும் பொழுது அங்கு இருந்த வணிகர்கள் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் சரியான முறையில் சாலை அமைத்தால் நாங்கள் ஏன் அத்துமீறி போகிறோம் என வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் தனது வேலைகளை செய்யாமல் வணிகர்களான எங்களை குற்றம் சாற்றி வருகின்றனர் எனவும் சாலைகளை உடனடியாக சீர்படுத்தி தருமாறு கோரிக்கையும் வைக்கின்றனர்.
இதோ வந்துட்டேண்ணா, சொல்லுண்ணா. என்னண்ணா
பண்ற மாதிரி இருந்தா பரவாயில்ல, பண்றதே கிடையாது சுத்தமா.
என்ன பண்ணலண்ணா?
பதினஞ்சு வருஷமா பதினஞ்சு வருஷமா எதுவுமே பண்றதே கிடையாது. பதினஞ்சு வருஷமா வந்து சும்மா வந்து அலௌன்ஸ் பண்ண அலௌன்ஸ் பண்ணி எனக்கு எடுத்து கொடுக்க போறாங்க. யார் எடுத்து கொடுக்கல? யாரு இந்த வியாபாரிங்க? பதினஞ்சு வருஷமா ஒரே ஒரு ஒரே ஒரு ஒரு ஒரே ஒரு பூனை முடி கூட இதில் புடுங்கல. பதினஞ்சு வருஷமா இந்த டிஸ்டர்ப் பண்ணிக்கிறாங்களே, என்ன அர்த்தம் இது? வியாபார சங்கம் நம்ம எதுக்கு இருக்குது? மூணு நாள் அலௌன்ஸ் பண்ணிட்டு போயிட்டு நான் அதுக்கு தான் இதுவா இதை மூட்டை தலையில தூக்கி போற பொருளை நான் இது வியாபாரியை நீ போட மாட்டேன்னா போட மாட்டான். நீ வேலை செய்தா ஏன் போட போறான்? எதுக்கு அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறானுங்க?
ஏடா அடி
அர்த்தமா பேசணும், நான் அர்த்தத்தோட இருக்கணும். வர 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 அதிகாரிக்கு வரட்டும், நம்ம ஒத்து வலிக்கல. நம்ம நம்மள படிக்காத முட்டாள், நம்ம ஏதோ வேற வச்சுட்டு போயிட்டு கிடக்குறோம் நம்ம மாட்டேங்கன்னு. பதினஞ்சு வருஷமா இதே வேலை தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு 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 ஒரே ஒரு ஒரு ஒரே ஒரு ஒரு மீட்டர் ரோடு போட்டுக்கிறாங்க. காட்டு சொல்லுங்க. ஹைவேஸ் போடுறேன் போடுறேன் வராங்க, ரோடு போட வராங்க, ரோடு போட வராங்க. இந்த பாவத்தெல்லாம் கொட்டிக்க வேணாம்னு சொல்லுதான் அதிகாரிங்க சொல்றா, கேட்கறோம். நம்ம கேட்காம போறோம்.
அண்ணா சொன்னதுக்கப்புறம் எவ்வளோ
நியாயம் இருக்கணும் எதுலையுமே. நோட்டீஸ் கொடுத்தா நோட்டீஸ் பதினஞ்சு நோட்டீஸ் வாங்கி கடையில கிடக்குது. ஒரே ஒரு ஒரே ஒரு புடி மண் அள்ளி போட்டுக்கிறாங்களா, ஒரே ஒரு எதனா இது போட்டுருக்காங்களா அந்த ரோட்டுக்கு? பதினஞ்சு வருஷமா இதே டிஸ்டர்ப் தான்.
ரொம்ப கேவலமா இருக்குங்க அதெல்லாம். ஒத்து வலிக்கிறேன் ஒத்து வலிக்கிற எட்டு பேர் வச்சு வேலை வாங்கிக்கிறேன். என்ன இதுக்கு மேல என்ன உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க? மூணு நாளா சொல்லிட்டு மூணு நாளா சொல்லிட்டு அது நான் இதுவா மிஷின் போடக்கூடாதுன்னா கேட்டா ஒரு லெவல் கோட்டு போட சொல்லு. நம்ம ஏன் போட போறோம்? ரோடை போட்டு விட்டு பேரிகேட் போட்டு நம்ம ஏன் போட போறோம்? நம்ம ஏன் வெளியே வர வேண்டிய அவசியம் என்ன இருக்கு எங்களுக்கு? அவங்க அவங்க குழப்பம் பார்த்துட்டு போக போறோம். பப்ளிக் நம்மள காய் முடியாது. அப்புறம் இங்கேயே வர வேண்டிய வேலை இருக்குது. பதினஞ்சு வருஷமா இதே பிரச்சனை தான்.
அதை பதினஞ்சு வருஷமா ஏன் இப்படி போட்டு வச்சிருக்கீங்க? அதை எடுத்துடலாம்.
இல்ல நான் எடுக்க சொன்னா எடுத்துறேன். நான் எப்பவுமே இப்ப பிஃபோரா எடுத்து தான் கொடுத்துன்னு. யாருக்குமே நான் எந்த அதிகாரி அந்த டிஸ்டர்பிங் பண்ணதே கிடையாது. பதினஞ்சு வருஷமா இதுதான் நடக்குது. ஏன் போட்டு வச்சுக்கிறேன்னு கேட்காதீங்க. எல்லாம் பொழப்பு வயிற்று பொழப்புக்கு தான். வேற என்ன? பதினஞ்சு வருஷமா ஏன் போட்டுக்கிறேன்னா வயிற்று பொழப்புக்கு போட்டு கிடக்குறோம். சொல்லுங்க, படிக்க தெரியாதவன் எங்கடா போவான்? இதுதான் வேலை, இதான் க இதான் கையெல்லாம் தொழில் தான் நம்மளுக்கு பொழப்பு. பதினஞ்சு வருஷமா ஏன் போட்டுன்னு கேள்வி கேட்டா என்ன சார் பதில் சொல்லுங்க? நம்ம இன்னைக்கு வேலை செய்தோம் நாங்க ஏன் சார் உங்களை தான் இதுவா போட்டு வச்சிருக்கிறோம் நாங்க இங்க? அநியாயமா இல்லையா அது? யாரு கூட இருக்கட்டும், நான் தப்பு கிடையாதுண்ணா. நம்ம என்ன அதிகாரிக்கு ஒத்து வழிக்கலையா சொல்லுங்க? நியாயமா போனோம், நியாயமா வரணும் தான் நாங்கள் எவ்வளவு இத்தனை வருஷம் பதினஞ்சு வருஷமா பார்த்துட்டு தான் இருக்கிறோம்.